Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 44:22. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, நமது பாவங்களை கர்த்தர் நம்மை விட்டு அகற்றிவிட்டார். இரண்டாவது, நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். மூன்றாவது, கர்த்தர் நம்மை மீட்டு கொண்டார். இந்த மூன்று முக்கியமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நம்மை தாழ்த்தி நாம் மனம் திரும்பி நம் பாவங்களை விட்டு கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். இந்த சிறிய காரியத்தை செய்கின்ற பொழுது பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அதை மேகத்தைப் போலவும் கார் மேகத்தைப் போலவும் அகற்றிவிட கர்த்தரால் முடியும். நம் பாவங்களை அவர் மறந்து மன்னித்து பாவியாகிய நம்மை நேசிக்க வல்லவராயிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவரிடத்தில் மனம் திரும்ப வேண்டும் என்றும் விரும்புகின்றார். இப்படி இரண்டு காரியங்களை செய்யும் பொழுது மூன்றாவது பெரிய ஆசீர்வாதம் அவர் நம்மை மீட்டு கொள்வது, ரட்சித்து கொள்வது, நம்மை அழைத்து பெயர் சொல்லி ஆசீர்வதிப்பது. இப்படிப்பட்ட பல ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள இயலும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, பாவங்களை நாம் அகற்றிவிட்டு கர்த்தரிடத்தில் திரும்பும் பொழுது அவர் நம்மை ரட்சித்து மீட்டுக் கொள்வார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் பாவங்களை நீர் அகற்றி விட்டு விடுகிறீர் என்ற நம்பிக்கையை தருவதற்காய் நன்றி அப்பா. நாங்களும் எங்கள் பாவங்களை விட்டு நாங்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி ஓடி வர எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது நீர் எங்களை மீட்டுக் கொள்வீர் என்ற உன்னத அனுபவத்திற்குள்ளாய் நாங்கள் உமக்காக வாழ கிருபை புரியும். இவ்வுலகிலே கர்த்தாவே, உம்மால் அன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாதப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்துவீராக. எங்களோடு உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.